அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் ஓமான் நாட்டிலே அரபு மொழியில் ஓதப்படுகிற ஹுத்பா பிரசங்கத்தை தமிழ் மொழியிலே வழங்கி வருகிறோம். இந்த ஹுத்பாவை நாம் ஜும்மா தினத்திலே கேட்பதோடு மட்டுமல்லாமல் அதில் சொல்லப்படுகிற விடயங்களை விளங்க வேண்டும், அதில் நல்லவைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த ஹுத்பாவை நாம் மொழிபெயர்த்து வழங்கி வருகிறோம். அந்த வகையிலே இன்று ஹிஜ்ரி 1446 ரஜபு மாதம் பிறை 24, 2025 ஜனவரி மாதம் 24ஆம் திகதி. இன்று தலைப்பு வழங்கியிருக்கிறார்கள் அல் இஸ்ரா வல் மிஅராஜ் பைனல் ஈமானி வல் அமல், நம்பிக்கைக்கும் செயல்பாடுகளுக்கும் இடையில் இஸ்ரா மிஅராஜ், இராவழி பயணமும் விண்ணுலக பயணமும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ரா பிஅப்திஹி முஹம்மதின் லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ما ضل وما غوى إن هو إلا وحي يوحى صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه ومن تبعهم على الهدى. أما بعد. கண்ணியமானவர்களே, இன்றைய தலைப்பு மிக முக்கியமான ஒன்று. இஸ்லாமிய வரலாற்றிலே மிக முக்கியமாக பேசப்படுகிற நம்பிக்கையும் நற்செயல்களும் அல்லாஹ்வுடைய அற்புதங்களும் நிறைந்த ஒரு இரவை பற்றி நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இந்த இஸ்ரா மிஅராஜ் என்பதை நாம் தமிழிலும் இதை சொல்கிறோம். தமிழ் மொழியில் கூட அரபு மொழியில உள்ளதை யூஸ் பண்ணுவாங்க. ரசூலுல்லாஹ் மிஅராஜ் போனாங்க அப்படின்னு சொல்லி. இந்த இஸ்ரா மிஅராஜ் என்பதை பற்றி சுருக்கமாக நாம் தெரிந்து கொள்வது இந்த இடத்துல முக்கியமானது. இன்ஷா அல்லாஹ் இதை நாம் ஒரு தலைப்பாக முழுமையாக வழங்குகிறோம். என்றாலும் இன்றைய ஹுத்பாவிலே சுருக்கமாக சொல்லப்பட்டதை ஒரு அறிமுகத்துக்காக ஒரு சில விஷயங்களை நான் சொல்றேன். அல் இஸ்ரா வல் மிஅராஜ். இஸ்ரா என்பது இரவு பயணம் அல்லது ராவழி பயணம் என்று சொல்வார்கள். மிஅராஜ் என்பது விண்ணுலக பயணம் என்று சொல்வாங்க. இந்த அல் இஸ்ரா என்பது ரிஹ்லா அர்தியா, அதாவது தரையில போன பயணம்னு சொல்லுவாங்க. வல் மிஅராஜ் என்பது அர் ரிஹ்லா அஸ்-சமாவியான்னு சொல்லுவாங்க, விண்ணுலகத்துக்கு போன பயணம். இது முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ளணும் என்னன்னா, இஸ்லாமிய வரலாற்றிலே குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்கா வாழ்க்கையின் இறுதி தருணம். இந்த டேட் என்ன, இந்த நாள் என்ன என்பது உறுதியாக நாம் தெரிந்து கொள்ள முடியவில்லை. இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியிலே இந்த நாளை குறிப்பிடுவதிலே பல கருத்து முரண்பாடுகள் இருக்கிறது. அந்த கருத்து முரண்பாட்டுக்கு காரணமே இந்த நாள் தான் என்று அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் குறிப்பிட்டு கூற முடியாத ஒரு தகவலாக இருக்கிறது. ஆனால் இந்த தகவலை குர்ஆன் உண்மைப்படுத்துகிறது, நம்புகிறோம், அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனாலும் எந்த நாள் என்பதில் இஸ்லாமிய அறிஞர்கள் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அதில் சுருக்கமாக நாம் புரிந்து கொள்ள முடியுமான ஒரு விடயம் என்னென்றால், ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலே அவர்களுக்கு ஆமுல் ஹுசுன், கவலைக்கான, ரசூலுல்லாஹ் அதிகமாக கவலைப்பட்ட ஆண்டு என்று மக்கா வாழ்க்கையினுடைய அந்த இறுதி தருணத்தை சொல்வாங்க. அதாவது மக்கா வாழ்க்கையில ரசூலுல்லாஹ்வுடைய நபித்துவத்தில் இருந்து 11வது ஆண்டு கடந்த அந்த காலங்களைத்தான் இப்படி சொல்லுவாங்க. அந்த கவலைக்கு ரெண்டு காரணம். ஒன்று, அவர்களை அவர்கள் நேசித்த அல்லது அவர்களை நேசித்த அன்பு மனைவியாக இருந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது பிரிவும், அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த அபூ தாலிப் அவர்களுடைய மரணமும், இந்த ரெண்டுமே ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருந்தது. அவர்களுக்கு வலதும் இடதுமாக கரம் கொடுத்த இரண்டு உறவுகளை இழந்த அந்த கவலைக்குரிய வருடம் இந்த ஆண்டிலே தான் இந்த மிஅராஜ் நடந்திருக்கிறது என்று அதிகமான இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. குறிப்பிட்ட நாள் என்று நாம் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதை குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு அடையாளப்படுத்தல. ஆனால் எந்த காலப்பகுதி என்பதை நாம் சொல்லக்கூடிய வரலாற்று சம்பவங்கள் இருக்கிறது. அந்த வகையிலே ரசூலுல்லாஹ்வுடைய மக்கா வாழ்க்கையிலே கிட்டத்தட்ட 11வது வருடத்துக்கு பிறகு, ஹிஜ்ரத்துக்கு சுமார் ஒரு வருடத்துக்கு முன்பாக இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் இதை ஓரளவு அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சம்பவம் என்னென்றா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா நகரத்தினுடைய ஹரம் மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து, இன்னைக்கு இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராம் கஅபாவுக்கு உடைய அந்த இடத்திலிருந்து ஒரே இரவிலே மஸ்ஜிதுல் பைத்துல் மக்தஸ் என்று சொல்லக்கூடிய பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் இரவிலே அவர்கள் பயணம் செய்து, அதே இரவிலே விண்ணுலகத்துக்கு சென்று 7 வானங்களை, அதாவது சித்ரத்துல் முன்தஹா என்கிற 7வது வானம் வரைக்கும் அவர்கள் சென்றார்கள். அந்த பயணத்தின் போது பல்வேறு விஷயங்கள் நடைபெற்றது. நபிமார்களை சந்தித்தார்கள், அவர்களுக்கு தொழுகை நடத்தினார்கள். ஒவ்வொரு வானத்திலும் ஒவ்வொரு நபியை கண்டார்கள். பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. அதை இன்ஷா அல்லாஹ் அந்த இஸ்ரா மிஅராஜ் என்கிற ஒரு தனியான தலைப்பிலே நாம் விவரமாக தெரிந்து கொள்வோம். அப்ப இந்த பயணத்திலே முக்கியமான பல நிகழ்வுகள் இந்த ஹுத்துபாவிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும், அல் இஸ்ரா என்பது மக்காவிலிருந்து சுமார் 1000 மைல்கள், அதாவது 1254 கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்பால் இருக்கிற அந்த பைத்துல் மக்தஸுக்கு புராக் என்கிற ஒரு வாகனத்தில், புராக் என்று சொன்னா கழுதையை விட பெரியது, கோவேறு கழுதையை விட சின்ன ஒரு வாகனத்தில் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு பயணித்த அந்த பயணத்துக்கு இஸ்ரான்னு சொல்லுவாங்க. அதே போல மிஅராஜ் என்றால் என்னன்னா, அதே இரவிலே விண்ணுலகத்துக்கு 7வது வானம் வரைக்கும் சென்றார்கள். மனித கற்பனையிலே இதை யோசிச்சா இப்படி ஒரு பயணம் நடந்திருக்க முடியாது என்று மனிதர்கள் சொல்வார்கள். ஆனால் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய வேதத்தையும் நம்பிய மூமின்களை பொறுத்தவரையும் அல்லாஹ் நாடியதை செய்து முடிப்பவன் என்ற அடிப்படையில் அதை முழுமையாக நம்புகிறார்கள். குர்ஆனை பொறுத்தவரையும் அது பொய் சொல்லுகிற ஒரு வேதம் அல்ல. இன்ஹுவ இல்லா வஹ்யுன், அல்லாஹ்வுடைய தூதர் பேசிய அந்த குர்ஆனிய விஷயங்கள் வஹி மூலமாக அறிவிக்கப்பட்டது என்பதை மூமின்கள் உறுதியாக நம்புகிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த ஹுத்பாவிலே சொல்லப்படுகிற ஒவ்வொரு விஷயமாக நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அம்மா பஅத் ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ், அடியார்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். மா வல்ல சாஹிபுக்கும் வமா கவா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களுடைய தோழர் வழிதவறி செல்லவும் இல்லை அல்லது அவர் விலகிவிடவும் இல்லை. வமா யன்திகு அனில் ஹவா, அவர் மனோ இச்சையின் அடிப்படையில் அவர் எதையும் பேச மாட்டார். அல் குர்ஆன் சூரத்துல் நஜ்ம் 2, 3 ஆகிய வசனங்களை பார்க்கலாம். உம் தோழர் வழிதவரவும் இல்லை, அவர் தவறி விலகிவிடவும் இல்லை. அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், ஒவ்வொரு நஃப்சும் ஒவ்வொரு மனிதனும் பார்த்துக் கொள்ளட்டும் நாளைய மறுமைக்காக அவைகள் எதனை அனுப்பி இருக்கிறது என்று. வத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்யக்கூடியவைகளை அல்லாஹ் கவனித்துக் கொண்டிருக்கிறான். இறையச்சம் என்பது மிக முக்கியமானது. ஒவ்வொரு மனிதனும் தான் மறுமைக்காக அனுப்பியிருக்கக்கூடிய நல்லறங்களை பற்றி அவன் பரிசீலனை செய்து கொள்ளட்டும். அல்லாஹ் சொல்றான், ஐயுஹல் முஃமினூன், ஈமானிய உறவுகளே, இந்த இன்னல் ஹாதிசத்தல் இஸ்ரா வல் மிஅராஜ், இந்த இராவளி பயணமும் விண்ணுலக யாத்திரையும் ஒரே நாளிலே நடைபெற்ற இந்த அல்லாஹ்வுடைய அற்புதமான இந்த பயணம் இருக்கிறதே, மத்ரஸா ஈமானியா.
இது ஈமானிய கலைகூடம், ஒரு ஈமானிய நிகழ்வாகும், அமல்களின் தொகுப்பாகும். அல்லாஹ் அந்த சம்பவத்திலே, அந்த மிஅராஜ் பயணத்திலே தொழுகையை கடமையாக்கினான். பல்வேறு சிறப்புகள் அந்த இரவுக்கு இருக்கிறது. அமல் செய்வதற்கும் நம்புவதற்குமான ஒரு சம்பவமாகும். ஒரு மூமின் இதை நம்புகிறான். யுரப்பில்லாஹு தஆலா ஃபீஹல் இபாத் அலா தஅஸீமிஹி ஜல்ல வஅலா. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை அதிலே உருவாக்குகின்றான், வளர்க்கின்றான். அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை பற்றியும் அவனுடைய உயர்வு, அவனுடைய மகத்துவத்தை அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பயணம் இருக்கிறதே, ஒரு முஸ்லிம் இந்த பயணத்திலே, இந்த மிஅராஜ் என்ற இந்த பயணத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய மாபெரும் ஆற்றலை தெரிந்து கொள்கிறான். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நுட்பத்தை, அறிவை அவன் அறிந்து கொள்கிறான். மனிதனுடைய கற்பனையை பொறுத்தவரையும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போறதாக இருந்தா அவனுக்கு அவகாசம் தேவைப்படும், காலங்கள் தேவைப்படும். சாதாரணமாக ஒருவர் மக்காவிலிருந்து பலஸ்தீனத்தில் உள்ள பைத்துல் மக்தஸுக்கு போறதா இருந்தா 1254 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படும் என்று அவன் சிந்திப்பான். ஆனால் இந்த பயணம் இருக்கிறதே, இந்த பயணம் லக்கின்னஹா குத்ரத்துல்லாஹி அல்லதி, இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி சக்தி அதிலே இருக்கிறது. லா தஹுத்துஹல் ஹுதூது வலா, அதாவது இந்த பயணத்தை நமது கணிப்பின் கால எல்லைகளை கொண்டு அளவிட முடியாது. அல்லாஹ் நாடினால் அவனுக்கு கலம்ஹத்தில் பஸர், கண் வெட்டி மூட முன்னுக்கு அல்லாஹ் எதையும் செய்து முடிப்பான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றுல நாங்க பார்க்கிறோம், ஒரு ராணியுடைய அந்த சிம்மாசனம் கொண்டு வரப்பட்ட வேகம், அல்லாஹ்வுடைய நாட்டம் சரியாக இருக்குமாக இருந்தால் எந்த ஒரு விஷயமும் அல்லாஹ் நினைக்கிற அந்த அந்த செகண்ட்ல செஞ்சு முடிப்பான். இங்கிருந்து ஏழாவது வானத்தை சென்றடைவது என்பது மனித கற்பனையிலே பல மில்லியன் ஒளியாண்டுகள் அதற்கு தேவைப்படும். இன்னும் சொல்ல போனா யாரும் அதுக்கு போகவும் இல்லை. சாதாரண அந்த பக்கத்தில் உள்ள சந்திரனுக்கு போறதையே பெரிய சாதனையாக உலகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. செவ்வாயில போய் வாழையிலுமாண்டு மனுஷன் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஆகவே சகோதரர்களே, இந்த விண்ணுலக பயணம் என்பது மனித கற்பனையில சொல்றதா இருந்தா பல பில்லியன், அதாவது ஒளியாண்டுகள், இந்த கிலோமீட்டர் அல்ல, ஒளியின் வேகத்திலேயே பல வருடங்கள், பல மில்லியன் ஆண்டுகள் போகக்கூடிய, போனாலும் கடக்க முடியாது என்று மனிதன் கற்பனை பண்ணுகிற அந்த தூரத்தை அல்லாஹு தாலா ஒரே இரவில் ஒரு பகுதியிலேயே அல்லாஹ் கொண்டு நபியை காட்டிக்கிறான் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அல்லாஹ் இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், சுபஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. சுப்ஹானல்லதி, அவன் தூய்மையானவன், தூய்மை பெற்று விட்டான். அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. ஒரு இரவிலே தன்னுடைய அடியாரை மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் இரவு வழி பயணம் நடத்திய அந்த அல்லாஹ் தூய்மையானவன். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது பாரக்னா ஹவுலஹு, அந்த பகுதிகள் பரக்கத்து பொருந்திய அந்த பகுதிகளாகும். லினுரியஹு மின் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சி அந்த அடியாருக்கு, அல்லாஹ்வுடைய தூதருக்கு காட்டுவதற்காக. இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். அல்லாஹ் தஆலா ஒரே இரவிலே கொண்டு சென்றான். சுமார் அதாவது ஒட்டகத்துல பயணம் போறவங்களுக்கு ஒரு மாதம் தேவைப்படும். அதாவது இந்த புராக்கில ரசூலுல்லாஹ் போனாங்க, ஒரே இரவிலே அந்த இரா பயணமும் செய்தார்கள், விண்ணுலகத்துக்கும் சென்று வந்தார்கள். கடைசியில மக்காவிலே அவங்க வந்தாங்கன்றதை பார்க்கணும். ஆயாத்துல்லாஹில் அஸீமா கமா அன்னஹா, இந்த அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல, மகத்தான ஒரு அத்தாட்சி அல்லாஹ் செய்திருக்கின்றான். நபிமார்களுக்கு அல்லாஹ் இது போன்ற அத்தாட்சிகளை வழங்கியிருக்கின்றான். இந்த அத்தாட்சிகள் இருக்கிறதே தஸ்பீத்துல் லில் முஃமினீன், மூமின்களுக்கு அவர்களை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஈமானியத்துள்ளவர்கள் இதை நம்புகிறார்கள், இதிலே அவர்களது உள்ளங்கள் உறுதிப்படுகிறது. வதரீகுன் இலா அன் யதஅர்ரஃபு பிஹா காலிகஹும், படைத்த ரப்பை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வழி இது போன்ற நிகழ்விலே இருக்கின்றது. ஃபலா யஅஸு மா அமரஹும் பி, நபிமார்களை பொறுத்தவரையும் அல்லாஹ் அவர்களுக்கு ஏவிய விஷயங்களுக்கு மாறு செய்ய மாட்டார்கள். வலா யத்தஜாவஸு ஹத்தல் அதபி மஅஹு சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹ்வுடைய வரம்புகளை அவர்கள் மீறி நடக்க மாட்டார்கள். எனவே மூமின்களும் அல்லாஹ்வை நம்ப வேண்டும், படைத்தவனுக்கு மாறு செய்யக்கூடாது, அவனுடைய எல்லைகளை தாண்டி விடக்கூடாது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஃபயா ஐயுஹல் அப்து ஸாலிஹ், நல்லடியார்களே, நல்ல மூமினே, நீ அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைய விரும்பினால் லா துக்லிக் அக்லக அன் மஅரிஃபத்தி காலிகிக், உன்னுடைய ரப்பை தெரிந்து கொள்கின்ற விடயத்தில் உன்னுடைய சிந்தனையை மூடிவிடாதே. படைத்த ரப்பை அடைந்து கொள்வதற்கு உன்னுடைய சிந்தனையை கொண்டு அதை மூடிவிடாதே. இந்த அத்தாட்சிகளை நீ சிந்திக்க வேண்டும், வானத்தை நீ சிந்திக்க வேண்டும், பூமியை நீ சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், பலில்லாஹ ஃபஅபுத் வகுன் மினஷ் ஷாக்கிரின், அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், நன்றியுள்ளவர்களாக நீங்கள் இருங்கள். அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ளவர்களாக இருங்கள். அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். வமா கதருல்லாஹ ஹக்க கதரி, அவர்கள் அல்லாஹ்வை மதிக்க வேண்டிய, கண்ணியப்படுத்த வேண்டிய முறைப்படி கண்ணியப்படுத்தவில்லை. வல் அர்து ஜமீஅன் கப்தத்ஹு யௌமல் கியாமா, இந்த பூமி என்பது கியாம நாளிலே அல்லாஹ்வுடைய பிடியிலே இருக்கும், அல்லாஹ்வுடைய ஒரு கைப்பிடியிலே அவைகள் இருக்க போகிறது. வஸ்ஸமாவாத்து பியமீனி, வானங்கள் எல்லாம் அவனது வலது புறத்திலே சுருட்டப்பட்டவைகளாக இருக்கும். வதஆலா அம்மா யுஷ்ரிகூன், இவர்கள் இணை வைக்கக்கூடியவற்றை விட்டும் அல்லாஹ் உயர்ந்திருக்கின்றான். ஐயுஹல் முஸ்லிமூன், முஸ்லிம் சமூகமே, லகத் இர்தபத்தில் ஹாதிஸத்துல் இஸ்ரா வல் மிஅராஜ் இன்தல் முஸ்லிமீன பிஸ்ஸலா. இந்த மிஅராஜ் என்கிற இந்த விண்ணுலக பயணம் இது தொழுகையாளிகளுக்கு தொழுகையை சம்பந்தப்படுத்துகிற ஒரு நிகழ்வாகும், தொழுகையை பற்றி சொல்கிற ஒரு நிகழ்வாகும். وَلَا عَجَبَ أَن تَكُونَ الصَّلَاةُ حَافِظَةً لَكَ أَيُّهَا الْمُوَفِّقُ مِنَ الْوُقُوعِ مِنَ الْاضْطِرَابَاتِ الْفِكْرِيَّةِ وَالنَّفْسِيَّةِ. சந்தேகமே கிடையாது, தொழுகை இருக்கிறதே உன்னை பல்வேறு வகையான குழப்பங்களிலிருந்து உன்னை பாதுகாக்கிறது. உளரீதியான தடுமாற்றங்கள், நோய்களிலிருந்து உளவியல் ரீதியாக மனிதனை பாதுகாக்கின்ற ஒரு கடமையாக, ஒரு இபாதத்தாக அந்த தொழுகை இருக்கின்றது. ஒரு மூமினை பொறுத்தவரையும் தஜ்அலு கல்பல் முஃமின் முகல்லஃபன் பிஹிமாயத்தில்லாஹில் அஸீம், மகத்தான ரப்புடைய பாதுகாப்பு சூழ்ந்ததாக ஒரு மூமினை அது பாதுகாக்கின்றது. தொழுகையாளிகளை பொறுத்தவரையும் படைத்த ரப்பு அவர்களை பாதுகாக்கின்றான், அவர்களை பொறுப்படுத்திருக்கின்றான். அந்த ஒரு கடமைதான் தொழுகை என்பது. அல்லாஹ் குர்ஆனிலே சூரா மிஅராஜிலே 19 முதல் 23 ஆகிய வசனம் 23 வரையும் சொல்கிறான், இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஆ, நிச்சயமாக இந்த மனிதன் இருக்கின்றானே இவன் பதட்ட காரணமாக படைக்கப்பட்டிருக்கிறான். இந்த மனிதன் ஹுலிக ஹலூஆ, பதட்டக்காரனாக படைக்கப்பட்டிருக்கிறான். இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ, அவனை ஏதாவது ஒரு கஷ்டம் துன்பம் தீண்டிவிடுமாக இருந்தால் அவன் பதறுகிறான். வ இதா மஸ்ஸஹுல் கைரு மனூஆ, அவனை ஒரு நன்மை தீண்டு விடுமாக இருந்தால் பிறருக்கு கிடைக்காமல் அதை தடுத்துக் கொள்கிறான். அல்லாஹ் சொல்றான், இல்லல் முஸல்லீன், தொழுகையாளிகளை தவிர. அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன், தங்கள் தொழுகையிலே அவர்கள் தொடர்ந்து இருப்பார்கள், நிரந்தரமாக பேணுதலாக அந்த தொழுகையை எப்போதும் நிறைவேற்றுவார்கள். தொழுகையாளிகளுக்கு அல்லாஹ் சொல்றான், பதட்டக்காரர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள், அவர்கள் அவசரக்காரர்களாக இருக்க மாட்டார்கள், கயிறுகளை அவர்கள் அடைகிற போது பிறருக்கு கொடுக்காமல் தடுக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். தொழுகையாளிகளை பொறுத்தவரையும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே அவர்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே அவர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். இந்த தொழுகையை உங்களுக்கு கடமையாக்கிய ஒரு நிகழ்வாக இந்த மிஅராஜ், இந்த இஸ்ரா என்கிற இந்த நிகழ்வு இருக்கிறது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே தொழுகையாளியை பொறுத்தவரையும் அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் மட்டுமல்ல, அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை வாக்களித்திருக்கிறான்.
தொழக்கூடியவர்கள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் மிகப்பெரிய ஒரு சுபீட்சத்தை, ஈடேற்றத்தை, வெற்றியை அவர்கள் அடைந்து கொள்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்கின்றோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹம்சு ஸலவாத்தின், 5 நேர தொழுகைகள், கதபஹுன்னல்லாஹு அலல் இபாத், அடியார்கள் மீது அல்லாஹ் 5 நேர தொழுகையை கடமையாக்கி இருக்கின்றான். ஃபில் யௌமி வல் லைலா, இரவிலும் பகலிலுமாக. மன் ஹாஃபஸ அலைஹின்ன, யார் அதை பேணி தொழுது வருகிறாரோ, கான லஹு அஹ்துன் இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அவருக்கான ஒரு வாக்குறுதி இருக்கிறது. அன் யுத்ஹிலஹுல் ஜன்னா, அல்லாஹ் அவரை சொர்க்கத்துக்குள் அனுப்புறான். 5 நேர தொழுகையை பேணி பாதுகாத்து வரக்கூடியவருக்கு அல்லாஹ் அளிக்கிற வாக்குறுதி என்ன? அவர் சொர்க்கம் நுழைவார். வமல்லம் யுஹாஃபித் அலைஹின், யார் அந்த தொழுகையை பேணி வரவில்லையோ, லம் யகுன் லஹு அஹ்துன் இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அவருக்கு எந்த விதமான வாக்குறுதியும் இல்லை. ஹதீஸிலே வருகிறது, இன்ஷா அஸபஹு வ இன்ஷா, அல்லாஹ் நாடினால் தண்டிப்பான், அல்லாஹ் நாடினால் அவரை மன்னிப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ்வுடைய இரக்கத்தில் நம்ம கைடிக்கிறது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே யார் சிறந்த வாழ்க்கையை வாழுகிறாரோ, தொடர்ச்சியான சுபீட்சமான ஒரு நிலையை அவர் உணர்கிறாரோ, தேடுகிறாரோ, அப்படிப்பட்டவர் ஃபல்யகுன் லஹு நஸீபுன் மினல் முஹாஃபலத்தி அலைஹா, அவர் தொழுகையை பேணி வரட்டும். தொழுகையாளியாக நீங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும், உங்கள் வாழ்க்கை சுபீட்சம் அடையும், உங்கள் வாழ்க்கையிலே பரக்கத்து வரும். அதை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். ஃபஹுவ அம்ருல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய ஒரு உத்தரவாகும், அல்லாஹ்வுடைய ஒரு ஏவலாகும். வலா சியம மஅ இன்திஸாரில் ஃபித்தனி வத்தவஸ்ஸுஇல் முக்ரியாத்தி யகூலுல்லாஹு ஷா. உங்களை குழப்பங்கள் சூழ்ந்து கொள்கிற போது, பல்வேறு வகையான நெருக்கடிகளுக்குள் நீங்கள் ஆளாகின்ற போது, அந்த தொழுகை மூலமாக நீங்கள் அல்லாஹ்வை நெருங்குங்கள். அல்லாஹ் சொல்கிறான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன், அல்லாஹ்வை பயப்படுகின்ற உள்ளச்சம் உடையவர்களுக்கு தவிர மற்றவர்களுக்கு அது ஒரு பாரமாக இருக்கிறது. தொழுகை யாருக்கு பாரம் தெரியுமா? எவன் அல்லாஹ்வை பயப்படலையோ அவனுக்கு ஒரு கஷ்டமான விஷயமாக இருக்கிறது. எவனிடத்தில் உள்ளச்சம் இல்லையோ அது அவனுக்கு ஒரு பழுவானதாக இருக்கிறது. எனவே உள்ளச்சம் உள்ளவர்களுக்கு இந்த தொழுகை என்பது ஆறுதல் தருகிறது. இந்த தொழுகை என்பது அவர்களது நெருக்கடிகளிலிருந்து அவர்களை காப்பாற்றுகிறது. எனவே அல்லாஹ் சொல்றான், தொழுகையையும் பொறுமையையும் கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். அந்த தொழுகையாளிகள் அல்லதீன யதுன்னூன அன்னஹும் முலாகு ரப்பிஹிம், அவர்கள் தங்கள் இறைவனை ரப்பை சந்திப்பதையே அவர்கள் கருதுகிறார்கள். வ அன்னஹும் இலைஹி ராஜிஊன், தங்கள் ரப்பிடத்திலேயே அவர்கள் மீண்டும் கொண்டு செல்லப்படுவதை அவர்கள் நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கை தான் அவர்களை ஆறுதல் படுத்துகிறது. அந்த நம்பிக்கை தான் அவர்களுக்கு பொறுமையை கொடுக்கிறது. அந்த நம்பிக்கை தான் இந்த உலகத்தில் அவர்களுக்கு சுவீட்சை வழங்குகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வஜ்அலூ மின் ததக்குரி ஹாதிஸிஹில் இஸ்ரா வல் மிஅராஜ் சுல்லமன் இலா மஅரிஃபத்தில்லாஹ். இந்த இஸ்ரா மிஅராஜ் என்பதை நினைவு கூர்வது என்பது உங்களை படைத்த ரப்பை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஒரு வழியாக நீங்கள் இதை ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உயர்ந்தவன், கண்ணியமிக்கவன். வ தரீகன் இலல் ஹிஃபாத், நீங்கள் அல தக்வா வல் அமல் ஸாலிஹ், இறையச்சத்தையும் சாலிஹான நல்ல செயல்களையும் பேணி வருவதற்கு அது உங்களுக்கு ஒரு பாதையை உருவாக்கட்டும். வெறுமனே இஸ்ராவை பத்தி படிச்சோம், மிஅராஜை பத்தி படிச்சோம், மாஷா அல்லாஹ் நல்ல சம்பவம், அதல்ல. உங்களுக்கு அது இறையச்சத்துக்கான ஒரு வழி அமைக்க வேண்டும். அல்லாஹ்வை அறிந்து கொள்வதற்கு, அவருடைய வல்லமையை தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு அது வழிகாட்ட வேண்டும். சாலிஹான நல்ல செயல்பாடுகளிலே உங்கள் நிலைத்திருக்க செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், பலா மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹ். அப்படி அல்ல, எவன் தனது முகத்தை அல்லாஹ்வுக்காக திருப்பிக் கொள்கிறானோ, வஹுவ முஹ்சினுன், அவன் நல்லவனாக இருந்து கொண்டு எவன் அல்லாஹ்வுக்கு வழிபடுகிறானோ, ஃபலஹு அஜ்ருஹு இன்தல்லாஹ் இன்த ரப்பிஹி, அல்லாஹ் இடத்திலே அவனுடைய கூலி இருக்கிறது. லா ஹவுஃபுன் அலைஹிம், அவனுக்கு எந்த பயமும் கிடையாது. வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் கவலைப்படவும் மாட்டாங்க. சூரத்துல் பக்ராவிலே 112ஆம் வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்றான். எனவே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், அவங்களுக்கு எந்த பயமும் கிடையாது, அவனிடத்தில் மகத்தான ஒரு கூலி இருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்றான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே இதை பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறான். அல்லதி லஹு முல்கு ஸமாவாத்தி வல் அர்த், அவன் எப்படிப்பட்டவன் என்றால் வானம் பூமியுடைய அதிகாரம் அல்லாஹ்விடத்திலே தான் இருக்கிறது. வமா பைனஹுமா, வானம் பூமிக்கு இடையில் உள்ள அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. வஇந்தஹு இல்மு ஸாஅ, மறுமை எப்போது வரும் என்பதனுடைய அறிவு அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. வ இலைஹி துர்ஜஊன், அல்லாஹ்விடத்திலே தான் நீங்கள் கொண்டு செல்லப்படுகிறீர்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த நிகழ்விலே இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றான். மா ஸாகல் பஸரு வமா தகா, அவருடைய பார்வை சருகிவிடவும் இல்லை, அவர் வழிதவறி செல்லவும் இல்லை. லகத் ரஆ மினல் ஆயாத்தி மின் ஆயாத்தி ரப்பிஹில் குப்ரா, ஒரு மகத்தான ஒரு அத்தாட்சியை கண்டார். அந்த மிஅராஜ் என்கிற விண்ணுலக பயணத்திலே அவர்கள் மகத்தான ஒரு அத்தாட்சியை கண்டார் என்று சூரா அன்-நஜ்மிலே அந்த பயணத்தை அல்லாஹு தஆலா சொல்றான். கண்ணியமானவர்களே, இன்ன ஹாதிசத்தல் இஸ்ரா வல் மிஅராஜ் ஆயத்துன் அஸீமத்துன் மினல் ஆயாத்தில் குப்ரா. அல் குர்ஆன் குறிப்பிடுகிற மிக முக்கியமான மகத்தான ஒரு ஆயத், ஒரு அத்தாட்சியாக இந்த பயணம் இருக்கிறது. அத்தால்லா அலா குத்ரத் ரப்பினா தஆலா, ரப்பை தெரிந்து கொள்கிற, ரப்புடைய சக்தியை அறிந்து கொள்கிறவர்களுக்கு ஒரு மகத்தான ஒரு அத்தாட்சி. அது மாத்திரமல்ல, மனித கணக்கெடுப்பிலே பல மில்லியன் ஆண்டுகள் தாண்டினாலும் செல்ல முடியாது என்று மனிதன் நினைக்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஒரு நொடிப்பொழுதிலே நடத்தும் ஆற்றல் உள்ள ரப்பு இந்த சம்பவத்தை நிகழ்த்தினான். ஃபரிஹ்லா பைன ஸமாவாத்தி வல் அர்த், இந்த வானம் பூமிக்கும் இடையிலான இந்த அதாவது ரிஹ்லா சமாவியா இருக்கிறதே, மனிதன் இதை பல்லாயிரம் ஆண்டுகள் சென்றாலும் ஒளியாண்டுகள் சென்றாலும் கடக்க முடியாது என்று நினைச்சுக்கிட்டான். ஆனால் யஜ்அலுஹுல்லாஹு தஆலா கலம்ஹில் பஸர். அல்லாஹு தஆலா இந்த மாதிரி விஷயங்களை கண்ணை மூடி துறக்க முன்னுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ள ரப்பு சொல்கிறான், இன்னா குல்ல ஷைஇன் ஹலக்னாஹு பிகத்ர். ஒவ்வொன்றையும் அதனுடைய அளவுக்கேற்ப நாங்கள் அதை படைத்திருக்கின்றோம். எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. வமா அம்ருனா இல்லா வாஹிதும் கலம்ஹில் பஸர். நம்முடைய கட்டளை இருக்கின்றதே அது கண்ணை மூடி திறக்கிறது போன்ற ஒரு விஷயம்தான். சூரா அல் கமரிலே 49:50 இந்த செய்தியை சொல்லி காட்டுகிறான். ஆனால் ஈமான் இல்லாத இஸ்லாத்துல எதிரிகள் என்ன சொல்றாங்கண்டா, என்னடா இது, பல மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்பால் போகக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரே இரவுல பேத்து வந்துட்டேன்னு சொல்றாங்களே, இது எப்படி நம்புறது, இது எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது, இது நம்பலாமா, இது ஏற்றுக்கொள்ளலாமா என்று இது சாத்தியமில்லாத ஒரு பயணம் என்று சொல்கிறார்கள். ஆனால் படைத்த ரப்பு தன்னுடைய அந்த பதிவேட்டிலே, தன்னுடைய அந்த குர்ஆனிலே இப்படி ஒரு மகத்தான சம்பவத்தை நிகழ்த்தியதாக சொல்கிறான். அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன கஃபரு பித்திக்ர் லம்மா ஜாஅஹும் வ இன்னஹு லகிதாபுன் அஸீஸ். இந்த வேதத்தை எவர்கள் பொய்ப்பித்தார்களோ, நிராகரித்தார்களோ, அது தம்மிடம் வருகின்ற போது அது மகத்தான ஒரு வேதம் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். லா யஅதீஹில் பாத்திலு மின் பைனி யதைஹி வலா மின் கல்ஃபிஹி. அந்த வேதம் அதற்கு முன்போ அதற்கு பின்னிருந்தோ எந்த பாத்தில்களும் அசத்தியங்களும் அதிலே கலந்து விடாது. தன்சீலும் மின் ஹகீமின் ஹமீத். அல்லாஹ் கண்ணியமான ஞானமுள்ள அல்லாஹ்விடத்திலே இருந்து அது இறக்கப்பட்டிருக்கிறது, புகழுக்குரியவனிடமிருந்து அது இறக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வரப்பு குலூபக்கும் அலல் யகீனி பிகாலிகிக்கும். உங்கள் ரப்பை நீங்கள் உறுதியாக நம்புவதிலே உங்கள் உள்ளத்தை நீங்கள் பயிற்றுவித்துக் கொள்ளுங்கள், உங்கள் உள்ளத்தை நீங்கள் உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். வத்தமஸ்ஸகு பிஹப்லில்லாஹி அல்லதி ஃபீஹி நஜாத்துக்கும். எதிலே உங்களுக்கு வெற்றி இருக்கிறதோ அந்த வேதத்தை நீங்கள் உறுதியாக நம்புங்கள், அதை செயல்படுத்துங்கள், அதை பிடித்துக் கொள்ளுங்கள். வஜ்அலு கிதாபஹு தலீலன் லிஹயாத்திக்கும். இந்த வேதத்தை உங்களது வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம். இந்த குர்ஆன் இருக்கிறதே இது நேரான ஒரு பாதையை காட்டுகிறது. வபஷ்ஷிர் வயுபஷ்ஷிருல் முஃமினீன அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத். சாலிஹான நல்ல செயல்களில் ஈடுபடுகிறார்களே அவர்களுக்கு அதாவது நற்செய்தி சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அன்ன லஹும் அஜ்ரன் அதீமா, அன்ன லஹும் அஜ்ரன் கபீரா. அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை கூலி இருக்கிறது என்பதை அவர்களுக்கு நற்செய்தி சொல்கிறது. சூரா இஸ்ராவிலே 9வது வசனத்திலே அல்லாஹ் இதை சொல்கிறான். எனவே கண்ணியமானவர்களே, அல் இஸ்ரா மிஅராஜ் என்பதை நாம் விரிவாக அந்த சம்பவத்தை இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே நாம் உங்களுக்கு ஒரு பயானாக வழங்குகின்றோம். இது ஒரு சில தகவல்களை மட்டும் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தலைப்பாக, மிக அருமையான ஒரு தலைப்பாக இன்றைய ஹுத்துபாவிலே ஓமான் நாட்டிலே அமைத்திருக்கிறார்கள். ஹாதா வஸல்லு வஸல்லிமு அலா இமாமில் முர்சலீன் முஹம்மதின் அல் ஹாதி அல் அமீன். ஃபகத் அமரக்கும் ரப்புக்கும் பிதாலிக ஹீன கால் إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وأقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. மீண்டும் ஒரு குத்துபாவிலே உங்களை சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.